Hello friends, welcome. இந்த வீடியோவில் நம்ம ஃபேமஸான டெம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் எல்லோரும் ஸ்ரீரங்கம் தான் நிறையா பேருக்கு தெரியும். ஸோ குணசீலம் அப்படிங்கிற கோயில் வந்து திருச்சியில் இருக்குது. ஸோ இது வந்து திருப்பதிக்கு நிகரான கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. 500 வருஷம் பழமையான கோயிலுங்களாம். ஸோ 108 திவ்ய தேசத்தில் இந்த கோயிலும் ஒன்று. திருப்பதிக்கு போக முடியாமல் இருக்காங்க, போக முடியல எங்களால், போகணுன்னு நினச்சோம், ஏதோ ஒரு நேர்த்திக்கடன் வந்து இருக்குது, நிறைவேற்றாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே பண்ண முடியாத விஷயத்த கூட நம்ம இந்த குணசீலத்தில் பண்ணலாங்களாம். ஸோ திருப்பதிக்கு நிகரான கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மனநிலைமை வந்து கம்மியாக இருக்கவங்க, ஸோ மனநல நோயில் வந்து பாதிக்கப்பட்டவங்க இந்த கோயில்லையே வந்து ஒரு பின்னாடி வந்து ஒரு சென்டர் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ 48 நாள் வந்து அங்கே வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்கன்னா அது வந்து குணப்படுத்தக்கூடிய சக்தி வந்து இந்த கோயிலில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. ஸோ இந்த குணசீலம் அப்படிங்கிற கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில். ஸோ நிறையா பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். திருச்சியிலேருந்து 20 கிலோமீட்டர் இந்த கோயில் வந்து இருக்குங்க. பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயில் திருச்சி அப்படின்னு குணசீலம் அப்படின்னு அடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து லொக்கேஷன் ஈஸியாக காட்டும். ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு போகக்கூடிய கோயில் தான். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு நிறையா பேர் வந்து போய் அதோட பலனை வந்து அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா யூஸ்ஃபுல் வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.